மனுஷங்களுக்கு வன்முறை மோகம் ஏற்பட்டிருக்கு. வன்முறை மோகத்தில் இருக்காங்க. இப்போ நிறைய வெண்மை நிற மோகம்லாம் இருக்குல்ல, அது மாதிரி ஆடம்பர மோகம், அது மாதிரி வன்முறை மோகமும் இருக்குது. ஏன்னா வன்முறை இருந்தால்தான், வன்முறைனா என்னென்னா அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது மட்டும்தான் வன்முறை கிடையாது. முரட்டுத்தனமாக உழைக்கிறாங்கல்ல, கடினமாக உயிரை பணயமாச்சு உழைக்கிறாங்களே, அதெல்லாம் வன்முறை தான். இப்போ வந்து மனுஷங்கன்னா மென்மையானவங்க தான். மனுஷங்கன்னா மென்மையாக வேலை செய்ய வேண்டும், மென்மையாக வாழ வேண்டும், மென்மையான செயல்களை செய்ய வேண்டும், மெதுவாக நடக்கணும், மெதுவாக ஓடணும், அதுதான் மனுஷங்க. ஆனால் வேகமாக ஓடுறாங்களே, வேகமாக ஓடுறது கூட வன்முறை தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்றைக்கி கார் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, விமானம், அதுவும் வன்முறை தான். வன்மையான ஒரு முறை, அதுதான் வன்முறை. அப்படி இருக்கும்போது அப்போது வன்முறை எந்த அளவுக்கு, அந்த வன்முறை மோகம் வந்து மக்கள்கிட்ட இருக்குது. மக்கள்கிட்ட வந்து வன்முறை மோகம் என்பது இருக்கிறது. வன்முறை உணர்ச்சி தான் இங்கே வந்து பெரிதும் போற்றப்படுகிறது, பாராட்டப்படுகிறது. அதற்கேற்ற உணவுகள், அந்த வன்முறையை அதிகரிப்பது, வன்முறை உணர்ச்சியை அதிகரிப்பது, வன்முறை உணர்ச்சியை உருவாக்குவது எது? அந்த அந்த உணவுகளை சாப்பிட்றாங்க. இந்த தானிய உணவுகளை சாப்பிட்ற காரணம் என்ன? வன்முறை மோகம்தான் காரணம். வன்மையான செயல்களை செய்ய வேண்டும். அதன் மூலம்தான் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், ஆடம்பரமாக வாழ முடியும். இப்போ ஆடம்பரமாக வாழ்கிறாங்கன்னா அதுக்கு வன்முறை தேவை. வன்மையானவர்களாக இருக்க வேண்டும் அவர்கள். அவர்களிடம் வன்மையான, அவருடைய செயல்களில் வன்மை நிறைந்திருக்க வேண்டும். மென்மையானவர்களால் கண்டிப்பாக நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது. அப்போ கடினமாக உழைக்கணும், முரட்டுத்தனமாக உழைக்கணும், அது ஒரு வன்முறை, உழைப்பு வன்முறை அது. உணவு வன்முறைங்கிறது எது? உணவில் வந்து வன்மையான உணவுகள் தான் உணவு வன்முறை. அது வந்து தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவு, முட்டை உணவுலாம் உணவு வன்முறை இது. அப்புறம் இருப்பிட வன்முறைங்கிறது எது? இருப்பிட வன்முறைன்னா அந்த ஏசி வீடு, ஏசி, அப்புறம் காங்கிரீட் கட்டடம், ஆடம்பர மாளிகை, இதெல்லாம் வந்து குடிசையில் வாழ்வது தான் மென்மை. இருப்பிட மென்மையான இருப்பிடம் அது. குடிசை என்பது மென்மையான இருப்பிடம். ஓட்டு வீடு, காங்கிரீட் கட்டடம், இதெல்லாம் வன்மையான இருப்பிடம். இருப்பிட வன்முறை இது, இருப்பிட வன்முறை. அது மாதிரி உணவு வன்முறை, ஆடை வன்முறை, இந்த மாதிரி இது எல்லாமே இந்த உலகமே பார்த்திங்கன்னா வன்முறை உலகம் இது. இயந்திர அறிவியல் உலகம் என்பது வன்முறை உலகம். மென்மையான உலகம்னா எது? இயற்கையோடு இணைந்த உலகம் தான் மென்மையான உலகம். அந்த அளவுக்கு அப்போ மக்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க? வன்முறை மோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வன்முறைனா நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்? வெட்டுறது, குத்துறது, அதுதான் வன்முறை அப்படின்னு. அது வந்து சண்டை போடுறதுல உள்ள வன்முறை, சண்டை வன்முறையாக இருக்கும். சண்டை கூட நம்ம உரிமையானவங்ககிட்ட மென்மையாக சண்டை போடணும். அப்போது சண்டை வன்முறை, சண்டையில் வந்து மென்மையான சண்டையாக இருக்க வேண்டும். சண்டையில் உள்ள வன்முறை என்பது அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, கொலை பண்ணுறது, இது வந்து சண்டை வன்முறை. வன்முறை நிறைய வகைப்படும். உணவு வன்முறை, இருப்பிட வன்முறை, ஆடை வன்முறை, தொழில் வன்முறை. நீங்கள் உயிரை பணயமாக வச்சு ஒரு தொழிலை செய்கிறீங்க, கஷ்டப்பட்டு முரட்டுத்தனமாக உழைச்சி இரவும் பகலும் பாராமல் ரொம்ப நேரம் உழைக்கிறீங்கன்னா அதான் தொழில் வன்முறை. அப்படிப்பட்ட தொழில், கடினமான தொழில், அதெல்லாம் தொழில் வன்முறை. அப்போ மென்மையான தொழிலுங்கிறது எது? விவசாயம். விவசாயம்னா அதுலேயும் மென்மையான தொழில்னா, விவசாயம்னாலே அது மென்மையான தொழில்னு கிடையாது. இந்த தானியங்களை உற்பத்தி பண்ணுறதெல்லாம் வன்மையான விவசாயம் அது.
அதாவது விவசாய வன்முறை. அது தானியங்களை உற்பத்தி பண்ணுறது, நெல் கோதுமைலாம் அதெல்லாம் வளர்க்கணும், அறுவடை பண்ணுறது, விவசாயம் பண்ணுறது, அதெல்லாம் வந்து விவசாய வன்முறை. அது எது எளிதான மென்மையான விவசாயம், பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், கீரைகள், இதை உற்பத்தி பண்ணுறது தான் மென்மையான விவசாயம். அதனால் அது வந்து மென்மையான விவசாயம். அப்போ தானியங்களை உற்பத்தி பண்ணுறதுலாம் என்னது? விவசாய வன்முறை, வன்முறை விவசாயம் அது. அந்த மாதிரி வன்முறைங்கிறது வந்து நம்ம வெட்டுறது குத்துறதுன்னு மட்டும்தான். அப்புறம் கல்வி, நம்ம புத்தகத்தில் படிக்கிறோம் பார்த்தீங்களா கல்வி, இது கல்வி வன்முறை. இது உண்மை மென்மையான கல்விங்கிறது எது? அது வாய்மொழி கல்வி தான். பெற்றோர்கள் மூலமாக, உறவினர்கள் மூலமாக எழுத படிக்க கற்றுக்கொள்வது, கூட்டல் கழித்தல், வகுத்தல், பெருக்கல், இதை தெரிந்து கொள்வது, அவ்வளோதான். இது போதுமானது. இதுதான் எழுத்தறிவு. நல்லா எழுத படிக்கணும், எழுதுறதை வாசிக்க கற்றுக்கணும், கவிதை எழுதணும், எழுதுறதை வாசிக்க கற்றுக்கணும். இதுதான் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே இதுதான் மென்மையான கல்வி முறை. அப்புறம் இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்? பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், பரீட்சை எழுதுகிறோம், ராவும் பகலுமா வீட்டில் உட்காந்து எல்லாம் படித்து தேர்வு எழுதி, இது வந்து கல்வி வன்முறை. அப்போது கல்வி தான் இந்த உலகம் உருவாவதற்கு காரணமாக இருக்குன்னா, கல்வியே வன்முறையாக இருக்கும்போது அதன் மூலம் உருவான இந்த உலகமும் வன்முறையாகத்தான் இருக்கும். அதனால் வன்முறைன்னா முதல்ல என்னங்கிறத நல்லா புரிஞ்சுக்கணும். வன்முறைன்னா வெட்டுறது குத்துறது மட்டும் கிடையாது. வன்முறை என்பது அது எல்லா விதத்திலும். இப்போ மருத்துவம் பாருங்கள், அது வன்முறை மருத்துவமாக இருக்கிறது. வன்முறை கலந்த மருத்துவம். அப்படி நெஞ்சை கீறுறது, உள்ளே இருக்கிற இதயம் ஆப்ரேஷன் பண்ணுறது, அப்புறம் வந்து கபாலத்தில் பிரச்சனை, மூளையில் பிரச்சனைனா மண்டை ஓட்டை பொளந்து உள்ளே இருக்கிற மூளையில் எங்கே அந்த கட்டி இருக்குது அதை அகற்றுறது, இப்படி இது வந்து மருத்துவ வன்முறை இது. அந்த மாதிரி எல்லா விதத்துலேயும் வன்முறை என்பது வன்முறை இல்லாத உலக இடமே இல்லாத அளவுக்கு வன்முறை நிறைந்ததாக இருக்கிறது. இது வந்து ஒரு வன்முறை உலகம். இது மென்மையான முறை இந்த உலகத்தில் சாத்தியமே கிடையாது. மென்மையானவர்களால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. அவங்க வாழக்கூடிய இருப்பிடம் மென்மையானவர்களால் இருந்தால் அவர்கள் வாழக்கூடிய இடம்தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்ந்தால் தான் மென்மையாக வாழ முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வன்மையாக இருந்தால்தான் வாழ முடியும். அதனால தான் மக்களுக்கு வன்முறை மேலே ஒரு மோகம். வன்முறை தான் பெரிது, வன்முறை இருந்தால்தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் அப்படிங்கிறனால வன்முறை மேலே மக்களுக்கு ஒரு மோகம். அந்த வன்முறை உணர்ச்சியை உருவாக்குவதற்காகத்தான் இந்த தானிய உணவுகளையும் மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு, கண்டது கழியது, ஓடுறது, நெளிகிறது எல்லாத்தையும் சாப்பிட்டு கிடக்குறாங்க. இந்த சீனாக்காரங்க எல்லாத்தையும் சாப்பிட்றதுக்கு என்ன காரணம்? வன்முறை மோகம். எல்லாத்தையும் சாப்பிட்டா அவங்க வன்முறையாளர்களாக இருப்பாங்க. வன்முறை உணர்ச்சியில் நல்ல இப்போ பயங்கரமாக அவங்களுடைய உணவெல்லாம் பார்த்தா பயங்கரமாக இருக்குது. தேள், நண்டு, ஓணான், பல்லி, தவளை எல்லாத்தையும் திங்கிறாங்க. அதை பார்த்தாலே நமக்கு பயம் வரும். அவங்கள பார்த்தாலே பயப்படுவோம். அதாவது அப்படி சாப்பிட்டாலே அவங்கள பார்த்தாலே நம்ம பயப்படுவோம். அவங்க சாப்பிட்றத பார்த்தாலே நமக்கு பயமாக இருக்குது. பாம்பெல்லாம் சாப்பிட்றாங்க. அப்போ அவங்களாம் அது வந்து ஒரு வன்முறை உணவு. அது அவங்கள பார்த்தாலே நமக்கு அச்சம் வருது பாருங்கள்.
அந்த மாதிரி மற்றவங்கள பயமுறுத்துறதுக்காக தான் அந்த உணவெல்லாம் அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. அந்த மாதிரி வன்முறையை வளர்த்து, வன்முறை மோகம், வன்முறை உணர்ச்சியை வளர்த்து கொள்வதில் ஒரு ஆசை, அதன் மூலம் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதை அவங்க வந்து உறுதிப்படுத்திக்கிறாங்க. முன்னேறி முன்னேறி போகிறாங்க. எல்லாரை விட அவர்கள் முன்னேறி போவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கிறது. அது வன்முறைன்னா என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கணும். வன்முறைன்னா தப்பு தப்பாக புரிஞ்சிக்கூடாது. அது ஏதோ அடிக்கிறது வெட்டுறதோட முடிஞ்சு போச்சுன்னு அப்படி கிடையாது. வன்முறை இல்லாத இடமே கிடையாது. இப்போ விளையாடுறாங்கல்ல, நம்ம முன்னாடி என்ன பண்ணுவோம், பரிசெல்லாம் கொடுக்க மாட்டோம். வீட்டுக்கு வீடு சும்மா தெருக்கு தெரு சும்மா பல்லாங்குழி, இது வந்து மென்மையான விளையாட்டு, விளையாட்டுகளில் உள்ள மென்மையான முறைகள். இப்போ உள்ள விளையாட்டை பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டு, அந்த இது இந்த இது அப்படிலாம் விளையாடுறாங்க பாருங்கள். இது வந்து வன்முறை விளையாட்டு, விளையாட்டு வன்முறை, வன்முறை விளையாட்டில் கலந்த வன்முறை. அது மாதிரி கலைகள் பார்த்திங்கன்னா ஆடல் பாடல், அந்த காலத்தில் அம்மா அப்பா தாய்ப்பால், அதாவது தாலாட்டு பாடுவாங்க, ஒப்பாரி வைப்பாங்க, சும்மா இதெல்லாம் வந்து பாடலில் உள்ள மென்மையான முறைகள். இந்த காலத்தில் என்ன பண்ணுறாங்க, சினிமாவில் பாடுறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் எடுத்து வாய்ப்பெல்லாம் கேட்டு அந்த பாட்டு வந்து பாடலில் கலந்த வன்முறை, வன்முறை பாடல்கள். இதெல்லாம் வன்முறை கலைகள். இப்போ உள்ள கலைகள் எல்லாமே வன்முறை. ஒரு ஓவியத்தை சும்மா தரையில் கூட வரையலாம். ஆனால் நீங்கள் இப்போ ஓவியம் வரையணும்னா பெயிண்ட் வாங்கணும், கேன்வாஸ் வாங்கணும், ப்ரஷ் வாங்கணும், அது அப்படி கஷ்டப்பட்டு வரையணும், அதுக்கு பயிற்சி எடுக்கணும். இது வந்து ஓவிய வன்முறை. இப்படி வன்முறை, மென்முறை. மென்முறைன்னா என்ன, வன்முறைனா என்னங்கிறத முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த உலகத்தை நீங்கள் சரியாக புரிஞ்சிக்க முடியும். அதனால் வன்முறை உணர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்காக மக்கள் தான் என்ன பண்ணுறாங்க, தானிய உணவுகளை சாப்பிட்றாங்களா, அப்புறம் பீடி குடிக்கிறது, சிகரெட் பிடிக்கிறது, மது அருந்துவது, இதெல்லாம் வன்முறை உணர்ச்சிகளை அதிகப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா வன்முறை உணர்ச்சி அதிகப்படுத்தினா தான், வன்முறை உணர்ச்சின்னா என்னன்னாக்கா அன்பு பாசம் இல்லாத ஒரு உணர்ச்சி. நீங்கள் அன்பு பாசத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மென்மையானவராக இருப்பீங்க. இந்த உலகத்தில் உங்களால் போராட முடியாது. இந்த உலகத்தில் வாழணும் அப்படின்னா, போராடணும் அப்படின்னா நீங்கள் மனித தன்மையற்றவராக இருக்கணும். அன்பு பாசத்துக்கெல்லாம் ரொம்ப மதிப்பு கொடுப்பவராக இருக்கக்கூடாது. அன்பு பாசத்தெல்லாம் தூக்கி ஓரமாக வை, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. சாஃப்டாலாம் இருக்கக்கூடாது, ரஃப்பாக இருக்கணும். அதுக்கு தான் வந்து அப்போ அதுக்கேற்ற உணவு முறை அதுதான் இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன் உணவு, முட்டை உணவு. அப்புறம் பார்த்திங்கன்னா சிகரெட் பிடிக்கிறது, மது அருந்துறது, இந்த ஆபாச படம் பார்க்குறது. ஆபாச படம் பார்த்தா அவ்வளோ வன்முறை உணர்ச்சி ஏற்படும். அது மாதிரி சுய இன்பம் செய்வது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா வன்முறை உணர்ச்சி பயங்கரமாக ஏற்படும். ஒரு அன்பே இருக்காது, பாசமே இருக்காது. அந்த சுய இன்பம் ஆபாச படம்லாம் பார்த்தாக்கா, சுய இன்பம்லாம் செஞ்சாக்கா அது அந்த வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துறது. வன்முறை மோகம். இந்த உலகத்தில் வாழணுன்னா வன்முறை தேவை, வன்முறை உணர்ச்சி தேவை, அவங்களால தான் வாழ முடியும் அப்படிங்கிற அந்த உண்மையை காரணமாக தான் மக்கள் இந்த மாதிரி குற்றங்களை செய்து அதன் மூலம் உடம்புல வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துகிறாங்க. குற்றங்களை செய்து ஆபாச உடம்பாகிறது, அப்புறம் ஊழல் பண்ணுறது, லஞ்சம் வாங்குறது. லஞ்சம்லாம் வாங்கிட்டா வன்முறை உணர்ச்சி பயங்கரமாகிடும், ரவுடி மாதிரி ஆகிடுவாங்க அவங்களாம். அப்போது அதுக்காக தான் அவங்க அது மாதிரி குற்றங்களை செய்கிறார்கள். குற்றங்கள் செய்து வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்துகிறார்கள்.
ஆபாச படம் பார்க்குறது, சுயன்மம் செய்கிறது, மது அருந்துறது, சிகரெட் பிடிக்கிறது, இந்த மாதிரி பிறரை அந்த வன்முறை உணர்ச்சி, வன்முறை மோகம் இந்த உலகத்தில் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் வன்முறை உணர்ச்சியை உருவாக்குவதற்கான வழிகளில் இதெல்லாம் ஒன்று. இந்த சுய இன்பம் செய்கிறது, தானிய உணவுகளை சாப்பிட்றது, மாமிசத்தை சாப்பிட்றது, மீன் உணவுகளை சாப்பிட்றது, இது எல்லாமே வந்து மனசை மரத்து போக வைக்கணும், அன்பு பாசமே இல்லாமல் செய்ய வேண்டும். அப்போ தான் இந்த உலகத்தில் நம்ம வாழ முடியும், இப்போ தயவுதாட்சணை பார்க்காம வாழ முடியும். அப்படிங்கிறதுக்காக அதுக்கு வன்முறை உணர்ச்சி தேவை. மனசு கெட்டு போயிடணும். மனசு ஆரோக்கியமாக இருந்தால் அன்பு பாசத்தை அது தேடி போகும். அந்த மாதிரி தேடக்கூடாது, அன்பு பாசத்துக்கு அடிமையாயிடக்கூடாது. அப்போ அவங்களால முன்னேற முடியாது, அவர்கள் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள் அன்பு பாசத்தை தேடி போனால். அதனால் அன்பு பாசத்தை தேடி போகாமல் இருக்கணும்னாக்கா அவர்கள் வன்மையானவர்களாக இருக்க வேண்டும், வன்முறை உணர்ச்சி ஏற்படுத்தணும். அதுக்காக தான் சிகரெட் பிடிக்கிறாங்க. சிகரெட் பிடிக்கலன்னா அவங்க மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். தானிய உணவுகளை சாப்பிட்லன்னு வச்சுக்கோங்களேன், அரிசி, கோதுமை, இட்லி, பூரி இதெல்லாம் சாப்பிட்லன்னா, அது மாதிரி பிரியாணி, கறி, முட்டை, மீன் இதெல்லாம் சாப்பிட்லன்னா மென்மையானவர்களாக மாறி விடுவார்கள். அன்பு பாசத்துக்கு அடிமையாயிடுவாங்க, அன்பு பாசத்தை தேட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ இந்த உலகத்தில் போராட முடியாது, அந்த மாதிரி அப்போ முன்னேற முடியாது. அப்படிங்கிறனால அந்த மாதிரி வன்முறை உணர்ச்சி மேலே மக்களுக்கு ஒரு மோகம், வன்முறை உணர்ச்சியை அதிகப்படுத்த வேண்டும் என்கிற மோகத்தில் இந்த உலகத்தில் எல்லாருமே இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. பெண்களை ஏன் அடிமைப்படுத்துகிறாங்கன்னா, பெண்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டால் மனுஷங்க மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். அதனால் பெண்களை என்றைக்குமே அடிமைப்படுத்தி வச்சுருங்க. அவங்க எப்படி ஆதிக்கம் செலுத்துவாங்கன்னா தங்களுடைய அன்பால் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. பெண்கள் வந்து எப்படி அன்பால் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஆண்கள் வந்து வன்முறையால் ஆதிக்கம் செலுத்துவார்கள். தங்களுடைய உடல் வலிமையால் அதை காட்டி பெண்களை பயமுறுத்தி அதன் மூலம் வந்து எளியவர்களை பயமுறுத்தி, உடல் அளவில் எளிமையானவர்களை பயமுறுத்தி அதன் மூலம் ஆதிக்கம் செலுத்துவார்கள் ஆண்கள். ஆனால் பெண்கள் எப்படி ஆதிக்கம் செலுத்துவாங்கன்னா அன்பால் ஆதிக்கம் செலுத்துவாங்க, பாசத்தால் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அதனால் பெண்களை எப்போவுமே வந்து மேலோங்கி நிற்க வச்சிடக்கூடாது, அவங்கள எப்போவுமே அடக்கி வச்சிரு. பெண்கள் வந்து ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அன்புக்கு அடிமையாயிடுவாங்க. அப்புறம் வந்து மனுஷங்கள்லாம் மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். மனுஷங்களுக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு தேவையான வன்முறை உணர்ச்சி கிடைக்காம போயிடும். அதனால் பெண்களை எப்போவுமே அடித்து அடக்கியே உட்கார வை, அடிமைப்படுத்து. அதற்கு மாறாக நீ என்ன பண்ணு, பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கற பதிலாக அவங்கள வந்து அவமானப்படுத்து, அடித்து அடி, திட்டு. அப்படி பண்ணால் உனக்கு வன்முறை உணர்ச்சி இன்னும் அதிகமாகும். அந்த வன்முறை உணர்ச்சி அதிகப்படுத்தணும்னா பெண்களை அசிங்கப்படுத்து, அவமானப்படுத்து, அடிமைப்படுத்து, அடக்கி வை, அவங்கள வந்து எழும்ப விட்டுறாத. அதுக்காக தான் வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத, பெண்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காத. மதிப்பு கொடுத்தன்னா பெண்கள் வந்து சுதந்திரமாயிட்டாங்கனாக்கா நீ அவங்க தங்களுடைய அன்பால் உன்னை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அன்புக்கு நீ அடிமையாயிடுவ, அப்புறம் நீ மென்மையானவராக நீ மாறி விடுவாய். ஆதலால் உனக்கிட்ட வன்முறை உணர்ச்சி இல்லாமல் போயிடும். இந்த உலகத்தில் உன்னால் போராட முடியாது, வாழ முடியாது, இயந்திர அறிவியல் உலகில் வாழ முடியாது. அப்படிங்கிறனால தான் பெண்களை அடிமைப்படுத்துகிறாங்க. பெண்களை அடிக்கிறது, திட்டுறது, சண்டை போடுறது, இதெல்லாம் வன்முறை உணர்ச்சியை அதிகப்படுத்தும். அதுக்காக தான் அதை வந்து பிளான் பண்ணி பண்ணுறாங்க.
அப்போ வந்து இப்போது இயற்கை, அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு உங்களுக்கு வன்முறை தேவை. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ்வதற்கு வன்முறை உதவாது. அங்கே பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. அங்கு மென்மையானவர்களாக இருக்க வேண்டும் அங்கு. அப்போ அவங்க தான் வரவேற்பிற்குரியவர்களாக, அன்புக்கு அடிமையாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு தான் அங்கே ஆதிக்கம். பெண்களை ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அன்பு பாசம் என்பது ஆதிக்கம் செலுத்த ஆரம்பித்து விடும். அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது அன்பு பாசம் ஆதிக்கம் செலுத்துகிற இடமாக இருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்போ அதனால தான் பெண்கள் அங்கே ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். ஆண்கள்லாம் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். இன்றைக்கி ஆண்கள் பெண்களையே அடிமைப்படுத்துகிற அளவுக்கு ஆண்கள் முரடர்களாக இருக்கிறார்கள், மனிதத்தன்மையற்றவர்களாக, வன்மையானவர்களாக இருக்கிறார்கள். அதே இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்கள் வந்து குழந்தைகளாக மாறிவிடுவார்கள், மென்மையானவர்களாக மாறிவிடுவார்கள். பெண்கள் தான் வன்மையானவர்களாக இருப்பார்கள். பெண்களை விட ஆண்கள் குழந்தைகளாக மாறிவிடுவார்கள். ஆண்களின் பார்வைக்கு பெண்கள் தான் வன்மையாக இருப்பாங்க. ஆண்களை பார்த்தா பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி பரிதாபமாக இருக்கும். அந்த அளவுக்கு மென்மையானவர்களாக ஆண்கள் இருப்பார்கள். பெண்களை பார்த்தா வியப்பு, பயம், பணி, அந்த அளவுக்கு அவர்கள் வந்து எல்லா வகையிலையும் வன்மையானவர்களாக தெரிவார்கள். ஆனால் அது மென்மை தான். மென்மையிலையும் ஒரு கூடுதல் இருக்குல்ல. இப்போ ஆண்களும் பெண்களும் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்களும் பெண்களும் மென்மையாக இருப்பாங்க. அதில் யார் மென்மை குறைவாக இருப்பாங்கன்னா ஆண்கள் தான் மென்மை குறைவாக இருப்பார்கள், குழந்தைகளாக இருப்பார்கள். பெண்களும் மென்மையாக தான் இருப்பாங்க. ஆனால் இதில் யார் குறைந்த மென்மை, இதில் யார் இன்னும் கொஞ்சம் இன்னும் ரொம்ப மென்மையாக இருக்கிறது யார்? இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்கள் தான். ஆண்களுக்கு பெண்களை பார்த்தாங்கன்னா வியப்பாக இருக்கும், என்னடா நம்மளை இவ்வளோ டேலண்டாக இருக்காங்களே, இவ்வளோ திறமையாக இருக்காங்களே. பெண்களை பார்த்தா பயம் வரும். இப்போ அந்த அளவுக்கு பெண்கள் வந்து ஆண்களை விட ஒரு திறமையாக இருப்பாங்க. மென்மையில் கொஞ்சம் கூடின மென்மையாக ஒரு ஆண்கள் தான் ரொம்ப மென்மையாக இருப்பாங்க. பெண்கள் வந்து மென்மை கொஞ்சம் குறைவாக இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்கள் மென்மையாக இருக்காங்க, ஆண்கள் வன்மையாக இருக்காங்களா, அதே மாதிரி ஆண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துபவர்கள் எப்பவும் கொஞ்சம் வன்மையாக இருப்பாங்க. அதே மாதிரி இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெண்கள் தான் ஆதிக்கம் செலுத்துவாங்க. ஆண்கள் வந்து பெண்களால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ஆண்கள் மென்மையாக இருப்பாங்க, பெண்கள் வந்து ஆண்களின் பார்வையில் வந்து கொஞ்சம் வன்மையாக இருப்பாங்க, வன்மையாக தெரிவார். ஆனால் அது மென்மை தான்.